பூமியைப் போல் ஒரு உயிர் வாழும் சாத்தியக்கூறுகள் உள்ள ஒரு உலகம் உண்டானது. அந்த உலகத்தின் பெயர் யுரேகா. அந்த உலகத்தின் கடவுள் அத்தீரா ஆவாள். இயற்கையை சமநிலையில் வைக்க இயற்கையை கட்டுப்படுத்தும் பல இயற்கை தேவதைகளையும், மனிதர்களை கட்டுக்குள் வைக்க நன்மையின் தேவதையாக எலேராவையும் தீமையின் தேவதையாக நாடியாவையும் படைத்தாள். அத்துடன் இவர்களுக்கு உதவ இன்னும் பல தேவதைகளையும் படைத்தாள். உலகம் அத்தீரா நினைத்தபடி சமநிலையில் சென்று கொண்டிருக்க நன்மைகளின் தேவதையான எலேராவிற்கும் தீமையின் தேவதையான நாடியாவுக்கும் தங்களுக்குள் யார் பெரியவள் என்ற போட்டி எழுந்தது. சக தேவதைகளும் இரண்டு குழுக்களாக பிரிந்து சண்டையிட்டுக் கொண்டனர். இவர்களின் சண்டையில் தலையிட்ட அத்தீரா இருவருக்கும் ஒரு போட்டியை அறிவித்தாள். யுரேகா உலகத்தில் ஒரு பகுதியில் அமைந்துள்ள எல்டோரியா எனும் நாட்டை நீதி தவறாமல் ஆண்டு வந்த அரசன் வேகனை கொன்று நாட்டின் அரசனாக வேகனின் தம்பி டைரஸ் திட்டமிடுகிறான். அப்படியே கொன்றும் விடுகிறான். தானும் சாகப் போகிறோம் என்பதை அறிந்து கொண்ட அரசி தன் மகளான இளவரசி ஜேனை தப்பிக்க வைத்து விடுகிறாள். இளவரசி தன் உயிரை காத்துக்கொள்ள காட்டிற்கு தப்பி ஓடுகிறாள். இளவரசி தப்பித்துவிட்டாள் என்பதை அறிந்த டைரஸ் அவளை தேடிக்கொள்ள காட்டுக்கு பெரும் படையை அனுப்பியிருக்கிறான். இப்பொழுது நன்மைகளின் தேவதையே, நீ இளவரசி ஜேனை மீண்டும் எல்டோரியா நாட்டின் அரசியாக்க வேண்டும். தீமைகளின் தேவதையான நாடியாவே, நீ இளவரசியை கொலை செய்ய டைரஸுக்கு உதவி அவனை எல்டோரியா நாட்டின் மன்னன் ஆக்க வேண்டும். இதுவே நான் உங்களுக்கு அறிவிக்கும் போட்டி. இந்த போட்டியில் நீங்கள் உங்கள் சக்திகளை நேரடியாக பயன்படுத்தக்கூடாது என்று கூறி போட்டிக்கு பல நிபந்தனைகளை விதித்தாள். இந்த போட்டியில் உங்களில் யார் ஜெயிக்கிறார்களோ அவர்களே உங்கள் இருவரில் பெரியவள் என அறிவித்தாள் யுரேகா உலகத்தின் கடவுள் அத்தீரா. போட்டியில் கலந்து கொண்ட நாடியாவும் எலேராவும் தாங்கள்தான் ஜெயிக்க வேண்டும் என்று போட்டியில் இறங்குகிறார்கள். டைரஸின் படை இளவரசியை கண்டுபிடித்து அரண்மனைக்கு கொண்டு செல்லும் வழியில் மிருகங்களின் தேவதையை துணைக்கு அழைத்த எலேரா காட்டு மிருகங்களின் துணையுடன் டைரஸ் படையை அழித்து இளவரசியை காப்பாற்றி விடுகிறாள். இளவரசியை காட்டில் தனியாக தன் மகனுடன் வசிக்கும் மூதாட்டியிடம் அடைக்கலம் தேடி செல்ல சொல்லுகிறாள். மூதாட்டியும் இளவரசிக்கு அடைக்கலம் கொடுக்கிறாள். மூதாட்டிக்கு ஒரு மகன் இருக்கிறான். அவன் பெயர் ரேவன். இளவரசியின் அழகில் மயங்குகிறான் ரேவன். டைரஸை சந்தித்த நாடியா இளவரசி உயிர் பிழைத்ததை கூறி, மிருகங்களின் பாதுகாப்பிலிருந்து இளவரசியை நான் ஒரு நாள் விடுவிக்கிறேன், நீ உன் படையை அனுப்பு என கூற காட்டிற்கு படையை அனுப்புகிறான் டைரஸ். காட்டு மிருகங்களின் பாதுகாப்பை இழந்த இளவரசியை இந்த முறை எலேரா நெருப்பு தேவதையை துணைக்கு அழைத்து எலேரா இளவரசியை காப்பாற்றி விடுகிறாள்.
மாயக்கண்ணாடி மூலம் டைரஸ் எதிரியாக இருப்பது டைரஸ் மனைவி லூயிஸ் என அறிந்த எலேரா மாயக்கண்ணாடியில் லூயிஸ் ஏன் தன் கணவனை எதிரியாக நினைத்து கொலை செய்ய சந்தர்ப்பம் தேட வேண்டும் என கேட்க மாயக்கண்ணாடி கடந்த காலத்தை காட்டுகிறது. இளம் வயதில் டைரஸ் தன் நண்பன் நிக்கோலுடன் காட்டுக்கு வேட்டைக்கு செல்கிறான். அங்கு ஒரு மிகப்பெரிய ராட்சச பாம்பு ஒன்று டைரஸ் கழுத்தை சுற்றி வளைக்கிறது. அவனை நிக்கோல் காப்பாற்றுகிறான். பின் காட்டை விட்டு வரும் வழியில் தனக்கு திருமணம் நிச்சயிக்கப்பட்டு விட்டதாகவும் நீண்ட நாள் தன் காதலியான லூயிஸை திருமணம் செய்ய இருக்கிறேன் என கூறிய நிக்கோல் தன் காதலியான லூயிஸ் வீட்டுக்கு அழைத்து சென்று டைரஸுக்கு அறிமுகப்படுத்துகிறான். லூயிஸ் அழகில் மயங்கிய டைரஸ் தன் அண்ணனான அரசன் வேகனை லூயிஸ் வீட்டுக்கு பெண் கேட்கச் செல்ல சொல்லுகின்றான். அவன் பேச்சை கேட்டு அரசன் வேகன் லூயிஸ் வீட்டுக்கு பெண் கேட்க செல்கின்றார். இதுவே guardian of princess என்ற இக்கதையின் முன் சுருக்கம். கடல் கன்னிகள், ராட்சசர்கள், விசித்திர மிருகங்கள், கழுகு மனிதர்கள், கடற்கொள்ளையர்கள் என செல்லும் இக்கதைக்கு பார்வையாளர்கள் தொடர்ந்து ஆதரவு தர அன்புடன் வேண்டுகிறேன். உங்கள் ஆதரவை லைக், காமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் மூலம் தெரிவித்து எங்களை ஊக்கப்படுத்துங்கள். நன்றி.